Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் வந்து பழ மரங்கள் வந்து நடவு பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு வித்தியாசமான முயற்சியில் தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். மேட்டு பாத்தி போட்டு வந்து மரங்கள் நடுற மாதிரி பிளான் பண்ணி வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா விதமான பழ மரங்களும் வந்து நம்ம தோட்டத்தில் கொண்டு வரணுன்றது தான் வந்து பிளானு. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரூட் ஃபாரஸ்ட் மாதிரி டெவலப் பண்ணணுன்றது ஐடியாவில் தான் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன மாதிரி பண்ணியிருக்கோன்றதை வந்து இன்னும் வரப்போகிற வீடியோவில் வந்து நான் அப்டேட் கொடுக்குறேன். ஸோ மேக்ஸிமம் எல்லா ஃப்ரூட்ஸு, சப்போட்டா, மாதுளை, சாத்துக்குடி, ஆரஞ்சு எல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்கோம். Water water apple, star fruit எல்லா மரங்களும் வந்து வச்சுருக்கோம். ஸோ போக போக வந்து அப்டேட்ஸ் கொடுக்குறேன், என்ன மாதிரி பிளானில் வந்து இந்த செட்டப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.